அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்பவும் முக்கியமான பதிவுங்க. அதுவும் பெண்கள் அவசியம் பார்க்கக்கூடிய ஒரு பதிவு. இந்த பதிவை எல்லா பெண்களுமே பார்த்து கண்டிப்பாக இந்த பதிவை ஃபாலோ பண்ணுங்க. ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமை என்பது முக்கியமான ஒரு வழிபாட்டுக்குரிய ஒரு நாளுங்க. அதிலும் நாம எப்போதுமே ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில எந்தவித கஷ்டத்தையும் அனுபவிக்காம சுகமான வாழ்க்கையை வாழணும் என்றுதான் நம்ம எல்லோருமே ஆசைப்படுவோம் இல்லையா? ஆனா அது நடைமுறைக்கு சாத்தியமான ஒரு செயல் கிடையாதுங்க. அதனாலும் பலரும் நாம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, நம்முடைய பிள்ளைகளாவது கஷ்டப்படக்கூடாது என்று அவங்களுக்கு சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் அவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு உழைத்து பிள்ளைகளுக்காக நாம சேர்த்து வச்சிருப்போம். இப்படி சேர்த்து வைத்தாலும் ஒரு சிலரால் சுகமான வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியாத ஒரு நிலையும் உண்டாகுங்க. இதற்கு முக்கியமான காரணமாக இருப்பது இந்த சுக்கிர தோஷம் தாங்க. சுக்கிர தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை, அதாவது இந்த பதிவில் சொன்னவாறு இந்த ஒரு தீபத்தை கண்டிப்பாக ஏற்றி நீங்க வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்க வாழ்வே ஒரு சுகமான வாழ்வாக மாறுங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். எல்லோருடைய வாழ்க்கையுமே சுகபோகமான வாழ்க்கையாக அருளக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தாங்க. இவரின் அதி தேவதையாக மகாலட்சுமி தாயார் இருக்கிறார். இவர்களுக்கு உகந்த கிழமையாக இருப்பதுதான் இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை இருக்கின்றதுங்க. இந்த வெள்ளிக்கிழமை அற்புதமான ஒரு நாளுங்க. இந்த சக்தி வாய்ந்த இந்த நாளில் இன்றைய தினத்துல மகாலட்சுமி தாயாரை நீங்க எப்படி வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே சுக்கிரதோஷம் என்பது முழுவதுமாகவே நீங்குவதோடு சுக்கிர பகவானின் அருளையுமே உங்களால பெற முடியுங்க. இப்படி வழிபாடு செய்வதோடு இந்த ஒரு சிறப்பான ஒரு தீபத்தை நீங்க கண்டிப்பாக ஏற்றி வைங்க. அப்படி என்றால் உங்கள் வீட்டில் யாருக்கு சுக்கிரதோஷம் இருந்தாலும் அவை அப்படியே முற்றிலுமாக நீங்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களில் யாராவது ஒருவருக்கு சுக்கிரதோஷம் ஏற்பட்டிருந்தாலும் அதனால அந்த குடும்பமே பாதிப்படையுங்க. சுகமான வாழ்க்கையை குடும்பத்தில் நிம்மதியாக, அதாவது இருக்கக்கூடிய நபரால் வாழ முடியவில்லை என்றால் அந்த குடும்பத்தாலும் எல்லோராலுமே நிம்மதியாக வாழ முடியாது என்பதுதான் ஐதீகங்க. அதனால சிறப்பான நல்லதொரு வாழ்க்கையை வாழ என்று நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே, அதாவது இந்த ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமையிலிருந்து கண்டிப்பாக சுக்கிர பகவானை வழிபாடு செய்யுங்க. அதிலும் ஆடி வெள்ளிக்கிழமையில் நாம வழிபாடு செய்யும் போது நமக்கு அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். இந்த அதிசக்தி வாய்ந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை இன்றைய தினம் சுக்கிரஹோரை என்பது காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக இருக்குங்க. அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளாக இருக்குது. மேலும் இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக இந்த சுக்கிரஹோரை நேரம் இருக்கிறது. இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. ஆனா கண்டிப்பாக முடிந்த அளவிற்கு இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக வரக்கூடிய சுக்கிர ஹோரையை நீங்க பயன்படுத்துவது ரொம்பவும் ஒரு சிறப்புங்க. இந்த சுக்கிர ஹோரையான 1 மணி நேரமும் நாம முழுமையாக பயன்படுத்த வேண்டும். இன்று இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை இருக்கக்கூடிய சுக்கிரஹோரையில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக ஒரு சிறிய தாம்பூலத்தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதுல வந்துட்டு அதாவது நவதானியத்துல இந்த வெள்ளை மொச்சை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளை மொச்சையை நீங்க அதை தாம்பூலத்தில் முழுமையாகவே பரப்பிக்கோங்க. இந்த வெள்ளை மொச்சை என்பது சுக்கிரனுக்குரிய ஒரு தானியமாக இருக்குதுங்க. அதற்கு மேல ஒரு அகல் விளக்கை வைத்துக்கோங்க. சுத்தமான செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெயை அதில் ஊற்றி அதுக்கப்புறமாக அதில் தாமரை தண்டு திரியை போட்டு அந்த எண்ணெயில் 3 கிராம்பு ஒரு சிறிய துண்டு பட்டை சேர்த்து சிறிதளவு பச்சை கற்பூரத்தையுமே அதில் நுணுக்கி அதில் போட்டு அதற்கப்புறம் அந்த தீபம் ஏற்றுங்க. சரியாக சுக்கிரஹோரை ஆரம்பிக்கும் போது இந்த தீபத்தை ஏற்றுங்க. இப்படி இந்த தீபத்தை ஏற்றும் போது சுக்கிரஹோரை முழுவதுமே, அதாவது இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரையும் இந்த 1 மணி நேரமும் இந்த தீபம் கண்டிப்பாக எரியணுங்க. அதற்கப்புறமா இந்த தீபத்தை நீங்க குளிர வச்சிடலாம். இப்படி நாம தீபம் ஏற்றிய பிறகு மகாலட்சுமி தாயாரின் மந்திரத்தையோ அல்லது சுக்கிர பகவானின் மந்திரத்தையோ சொல்லி வழிபாடு செய்து சுக்கிரதோஷம் முற்றிலுமாக நீங்க வேண்டும் என்று உங்களுடைய வேண்டுதலை அப்படியே முன் வச்சிருங்க. மகாலட்சுமி மற்றும் சுக்கிர பகவானின் அருளால் தோஷங்கள் அனைத்துமே நீங்கி சுகமான வாழ்க்கை உங்களால் வாழ முடியுங்க. இதை வந்து மறுநாள் காலையில நீங்க நாளைய தினம் அந்த தட்டில் இருக்கக்கூடிய மொச்சையை, அதாவது காக்கை குருவிகளுக்கு அதை தானமாக வச்சிருங்க. இப்படி உங்களுடைய சுக்கிர தோஷத்தை நீக்கக்கூடிய இந்த ஒரு தீபத்தை முழு மனதோடு மகாலட்சுமி தாயாரை நினைத்து கொண்டு நீங்க இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை என்று இந்த தீப வழிபாட்டை நீங்க செய்தீங்க அப்படின்னா சுக்கிரனின் பரிபூரண அருள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் தோஷமும் முற்றிலுமே நீங்குங்க. சகோதரிகளே, சுக்கிர தோஷத்தை நீக்கி சுகமான வாழ்க்கை வாழ இந்த இரவு நேரத்தில் இந்த 1 மணி நேரத்தில் சுக்கிர ஹோரையை கண்டிப்பாக இந்த ஒரு தீபத்தை ஏற்றி உங்கள் வாழ்க்கையை சுகமாக வாழ நீங்க இந்த பதிவை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி இதை கண்டிப்பாக இந்த தீபத்தை ஏற்றுங்க. அப்படியே உங்க வாழ்வே ஒளிமயமாக மாறுங்க. அன்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு அப்படியே நம்ம பதிவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே நம்ம பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் எல்லாரும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நன்றி.